மற்றும் ஒரு அண்மை செய்தி. அஜித்குமார் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. நடிகர் அஜித்குமார் வீட்டுக்கு மர்ம நபரிடமிருந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திரையுலக பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் வீடுகளுக்கு அடிக்கடி இந்த வெடிகுண்டு மிரட்டலானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இன்று அஜித்குமார் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லியில் காரில் குண்டு வெடித்த சம்பவத்தில் 12 பேர் உயிரிழந்த நிலையில் அடுத்தடுத்த மிரட்டல்கள் சம்பவம் அரங்கேறி வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், அஜித்குமார் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. நிபுணர்கள் மூலமாக சோதனை நடைபெற்று வருகிறது. விவரம் என்ன?
வணக்கம். டெல்லியில் நேற்று நடந்த கார் வெடி குண்டு வெடிப்பு காரணமாக கிட்டத்தட்ட 12 பேர் உயிரிழந்திருக்கிறது. இது தொடர்பான விசாரணையானது தற்போது நடைபெற்று வந்தாலும் தமிழகத்திலும் இது போன்ற அசௌகரியம் எதுவும் நடக்கக்கூடாது என்ற கோணத்தில் போலீசார் பல்வேறு கோணங்களில் சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அது மட்டுமல்லாமல் விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய விடுதிகள் மற்றும் பல்வேறு சந்தேகத்திற்குரிய இடங்களில் தற்போது போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் நேற்று நடந்த அதாவது டெல்லி நடைபெற்ற அந்த வெடிகுண்டு சோதனையை அடுத்து, வெடிகுண்டு சம்பவத்தை அடுத்து இன்று அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு சிஆர்பி வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அங்கு பாதுகாப்பு பணியில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போன்று மத்திய அரசு அலுவலகத்தில் சிஆர்பி வீரர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் தற்போது ஒரு நடிகர் அஜித் வீடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனிற்கும் வெடிகுண்டு மிரட்டலானது தற்போது வந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகர் அஜித் வீட்டிற்கு இது போன்று வெடிகுண்டு வைத்திருப்பதாக இமெயில் மூலமாக வந்த மிரட்டலை அடுத்து தற்போது அங்கு அவரது வீட்டில் சோதனையானது நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் நடிகர் எஸ்.வி. சேகர், ரம்யா கிருஷ்ணன், அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோர் வீடுகளுக்கு இது போன்று வெடிகுண்டு மிரட்டல் வந்திருப்பதாக, வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டலானது இந்த இமெயில் மூலமாக வந்திருக்கிறது. இதனையடுத்து அங்கு வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் கொண்டு சென்று இந்த சோதனையானது நடத்தப்பட்டது. அவங்க எதுவும் இல்லை, அடுத்து பொருள் என தெரிய வந்திருக்கு. தமிழகத்தில் மட்டுமல்லாமல் சென்னையில் உள்ள பல்வேறு அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இது போன்று வெடிகுண்டு மிரட்டலானது தொடர்ந்து அதிகரித்து வந்து இருக்கிறது. ஆனால் போலீசார் இதை குறித்து யார் இந்த வெடிகுண்டு மிரட்டல் எடுத்து வருகிறேன் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்றாலும் இதுவரை தற்போது வரை அந்த நபர் யார் என்பது வரை கண்டுபிடிக்க முடியாது. பெரும் பரபரப்பையும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.